இந்த உலகத்தில் தர்மம் கொடுக்கப்படாத செல்வம் ஜக்காத்து கொடுக்காத செல்வம் ஏழை எளியவர்களுக்கு பயன்படாத செல்வம் அந்த செல்வம் தனக்குரியது தனக்குரியது என்று தன்னோடு மட்டுமே வைத்துக் கொண்டு பாதுகாத்த செல்வம் அல்லாவுடைய செலவழிக்காத செல்வம் ஏழை எளியவர்கள் பாதிக்கப்பட்டு கையேந்தி கொடுக்காத செல்வம் வீட்டுக்கு அருகில் பசியும் பட்டினியுமாக இருந்த மக்களுக்கெல்லாம் செலவழிக்கப்படாத செல்வம் எடுத்து கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி

செல்வம் அதற்காக வேண்டி ஓடி ஓடி உடைத்து இபாரத்து செல்வம் பிள்ளைகளோ பொருளாதாரமோ என்னை நினைப்பதை விட்டு உங்களை தடுக்க வேண்டாம் என்று சொன்னானே சொன்னேன் மன்னரை சந்திக்கின்றவரை